எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் whistler sakthi. இன்றைக்கி வந்து அரசியம்மன் கோயில், தெற்கிருப்பில் இருக்கிற அரசியம்மன் கோயிலில் செடல் போடுறதுக்கு போகிறோம். நீங்கள் தான் சொல்லணும், சொல்லலாம்.
செடல் போட்டு வீடியோ உங்களுக்கு வரும், வெயிட் பண்ணுங்க.
நான் தோசைக்கல் வாங்க போகிறேன். இரும்பு தோசைக்கல் வாங்க போகிறேன் நான். சடல் போட்டு முடிச்சுட்டு சாமி தரிசனம் முடிச்சுட்டு போன வருஷம் உலக்க வாங்கினேன்.
அஞ்சு பேரும் செடலு.
நாங்கள் அஞ்சு பேரும்.
ஏமாத்திட்டான் உலக்க கடைக்காரன்.
ஏய், நானும் பெரிய மேட்சிங்.
நல்லாவே இல்லை அந்த உலக்க. இரு, வாங்கும் போது நல்லா இருந்தது. வீட்டுக்கு வந்து பார்த்தா உடஞ்சி டேமேஜ் ஆனதா பீஸ் போட்டு ஒட்டி.
ஆமா. நைட்ல வாங்காதீங்க அந்த பொருள்.
ஒருத்தங்க பேசும்போது இன்னொருத்தங்க எதுக்கு பேசுற பாப்பா? சும்மா பேச.
இதோ இருக்கு.
அஞ்சு போட்டீங்களா உங்களுக்கு? உனக்கு எத்தனை?
உனக்கு வலிக்கலடா.
இங்க பாருங்க, சடல் மூஞ்சில பாருங்க எப்படி இருக்கு. ஏதோ அந்த எறும்புக்கு ஆண்டனா இருக்குல்ல, அது மாதிரி இருக்கு. ஹாய் சொல்லு. சடல் போட்டாச்சு, போய் சாமியை பார்க்க போறோம். ஆ? சொல்லு. கீழே போட்டுடலாமா? ஊசி, ஊசிய.
பையில போடு, பையில போடு, நம்ம பையில போடு.
கீழே போட்டேனே, கீழே போட்டேனே.
அவன் போடுவான்.
கொடு, கொடு, அதையும் கொடு. இப்ப பாரு. இங்க கேட்டு. நான் விட்டுக்கிறா சொன்னா எங்க போய் விழுந்து மட்டும் பாருங்க. எடுத்துட்டீங்களா பையா? பாரு, இங்க பாரு. என்னை காட்டு.
சாமி, சாமி பிரசாதமா? பரவாயில்ல.
ஒரு இது மேல வந்துச்சு, ஒரு இது கீழே, அதுல கீழே வந்து பிச்சை எடுத்துக்கிட்டாங்க.
பரவாயில்ல, எடுத்துக்கிட்டோம் விடு. ஆமா, சூப்பர். வாங்க போகிறோங்க நிறைய சொரடு, சொரட்டு கழி, தோசைக்கல் இதெல்லாம் வாங்க போகிறோம். இவ்வளோ நேரம் என்னடா சாமி பார்த்தியா?
ம், சாமி பார்த்து வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேன்.
இது இத்தனை வருஷம் பார்த்துட்டு தான் வந்தோம்.
டெய்லியும் நான் பார்த்து தான் இருப்பேன்.
பார்த்து தான் வருவோம்.
ஆனால் கூட்டம் இல்லாத மாதிரி இருக்கு. கோயில் கூட்டம் இருக்கு.
சொல்லி கொடுங்க. சாயங்காலம் வரைக்கும் அம்மா.
என் பாட்டி பேரம் பேசுகிறாங்க.
ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க வீடியோவில்.
இந்த பொம்மையா? ரக்ஷண பாட்டி கொடுத்தா ஒரே நாளில் பிச்சு போடும்.
எவ்வளோண்ணா பொம்மை? 100ஆ? பேக்லாம்?
பேசு பேசு.
மனசாட்சியில் சொல்கிறோம்.
இங்கே காலிஃப்ளவர் பக்கோடா வாங்க வந்திருக்கோம்.
ஒரு கிராஜுவேட்டை கூட தூக்க வச்சுட்டீங்க, எல்லாம் நியாயமா? இல்ல பாலா, இப்படி கவுத்தாலும் மழையிலேருந்து தப்பிக்கலாம் இல்ல பாலா?
கவுத்துக்கு அப்படியே எனக்கு ஒரு கேப் கொடு. இது என்ன அநியாயம் மேல எக்கோ அடிக்குது பேசும்போது. அர்ஜுனு எக்கோ அடிக்குது பேசும்போது. எக்கோ அடிக்குது பேசும்போது.
வீட்டுக்கெல்லாம் போயிட்டோம். கிளம்பி போயிட்டு இருக்கும்போது இங்கே வழியில் கூழ் கொடுக்குறாங்க, வாங்கி குடிக்கிறோம். நல்லா சூடாக கத கதன்னு சூப்பராக இருக்குது. தலை குளிச்சது காலையில் மழைக்கு அதுக்கும் ஒரே மூக்கால தனி தனியாக ஊற்றிட்டு இருந்தது.
கூழ் சூப்பராக இருக்கு.
கூழ் அருமையாக இருக்குது.
கூழ் பானகம் அப்புறம் மோர் கொடுக்குறாங்க.